என் ஃப்ரெண்ட்ஸ் உங்க கூட ஜாலியாக விளையாடுறதுக்கு என்னென்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு தெரியல, நீ என்னென்ன என்கிட்ட சொல்ல போறேன்னு தெரியல.
அவங்க அவங்க கூட விளையாட போறியா இல்லை ஏன் கூட விளையாட போறியா?
என்னப்பா
ஏன் விளையாடுற?
யோ, உன்கிட்ட திட்டம் வாங்குறேன்டா, அதனால என் மனசு ரொம்ப கஷ்டப்படுதுடா.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எந்த கீ ஃபர்ஸ்ட் கீ செலக்ட் பண்ணதுக்குள்ளே போதும் போனேன் ஃப்ரெண்ட்ஸ். இவன் இருக்கானே, ஐயோ. சரி ஃப்ரெண்ட்ஸ், சொல்லிருங்க. லைக்
வணக்கங்களே, இது உங்கள் எம்எஸ்டி தமிழ், அப்புறம் இது டைனோசர் வாயன். இந்த வீடியோ பார்த்துருக்கீங்களா மறக்காம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் கூட இருக்க பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. என்னென்ன உங்களுக்கு தெரியும், நாங்கள் வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷன் வந்து கொள்ளும். அப்படி நான் மட்டும் பார்க்காதீங்களா அப்புறம் நண்பர்களே சகோதரர்களே, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள இருவருக்கு அமுச்சு விடுங்கள் நண்பர்களே. சரி, இந்த உங்கள் அனைவருக்கும் இந்த பிகோ பார்க் உங்க அன்போடு வரவேற்கிறேன். நான் எம்எஸ்டி, இவர் மிஸ்டர் டைனோசர் வாயன். இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் கூட தான் சேர்ந்து விளையாட போறோம். வேற என்ன சொல்லிட்டு வந்து சொல்லியாச்சு.
பேர் பேர் சொல்லாம இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், டைனோசர் பேர் வந்து ரில்வான், எம்எஸ்டி பேர் வந்து அசத்.
ஆ
ஓகேவா?
ஆ
நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்தா இப்போ பிகோ பார்க் விளையாட போகிறோம். ஃபர்ஸ்ட் உள்ள போயிடலாம். இது ஃபர்ஸ்ட் போகிறதுக்கு முன்னாடி கீ செலக்ட் பண்ணிடுவோம். ஓகேவா? ஏன்னா சில பல கீலாம் நம்மளுக்கு
எந்த கீ? பைக்கு சாவி கீயா இல்லாட்டி வீட்டு சாவி கீயா?
என்னது இது? ஆமாம், வீட்டு சாவி போ. கிரீமா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா க்ரீம் க்ரீமாக இருக்கட்டும்.
ஏ டார்க்கே வேங்கப்பா, டார்க்கே வேங்கப்பா, டார்க் வைங்கப்பா.
யாருக்கா? ஆ சரி இருங்க.
அப்பதான் இருட்டு புகை பேட்மேனுக்கு தம்பி மாதிரி.
இதுல வந்து எங்க keys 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 ஆ இதான். இதுல வந்து செகண்ட் பேர் ஆ வச்சிருங்க. அப் பட்டனு,
பட்டன் இது, ஆ டவுன் பட்டன் இது,
டவுன் பட்டன், லெஃப்ட்டு,
லெஃப்ட்டு,
இருங்க ரைட்டு.
ஆ ரைட்டு.
ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ் முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஈஸி.
இரு இரு ஏரியா. எனக்கு ஜம்ப் பண்ணதுக்கு ஜம்ப் எங்க இருக்கு? ஆக்ஷன் அண்ட் select, up down.
நண்பர்களே, நம்ம டைனோசர் வாயிற்கு ஜம்ப் பண்ண தெரியல, அதனால என்ன பண்றது நீங்களே சொல்லுங்க. ஆ
ஜம்ப் பண்ண தெரியலன்னா போய் கீழே பூச்சி சாவடா.
உன்னத்தையே பெருமையா பேசுறேன்.
நீ பெருமையா பேசுவியோ இல்லை பொறுமையா பேசுவ? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் உள்ள போயிடலாம்.
ஓகே,
வந்து எலி கொஞ்சம் ஃபர்ஸ்ட் நோட்டி வச்சிடுறேன்.
who is the குஞ்சி? ஓகே, உள்ள போ உள்ள போ, நான் வர்றேன் நான் வர்றேன், உள்ள போ உள்ள போ.
வாயா உள்ள. ஒழுங்கா பேசியா? வாயில வாயில என்னத்தையும் வச்சுக்கிட்டே பேசுறான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தாலும் தின்னுக்கிட்டே இருப்பான் போல ஃப்ரெண்ட்ஸ்.
தின்றதுதான் பெரிய ஆளு.
யார் யா அது? உனக்கு ஒருத்தனுங்க ஃப்ரெண்ட்ஸ் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்பானுங்க. சூறா பண்ணுவோம். ஜம்ப் பண்ணி எடியாத,
எடுத்து
எடுத்துட்டு என்கிட்ட தரத்துக்கு தான் நீ போற. ஹொய் ஹொய் ஹொய், தல்லே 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 தல்லே.
தள்ளு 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 தள்ளு, எல்லாம் தள்ளு. அவ்வளோ ஒரு ஜம்ப்பு. நான் சாவி எடுத்துக்கோ, உள்ள போ.
திருட்டு பையன் சாவி வச்சுட்டு போறான் போல. உள்ள வா.
ஆ வரட்டா? அதுதான் இருபத்தி மூணு.
நீ ஏன்டா வர? வந்துடாதடா, உள்ளே வந்துடாத, வெளியவே கடை.
ஏன் ஏன்பா?
என்னெல்லாம் யாரா கூட்டா? போடா வெளியே சின்ன பயல்.
சரி, அடுத்த எல்லாம் அமைதியாருங்கள், வாங்க. அடுத்த என்ன லெவல் பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ்
இருங்க, குதிங்க.
குதிக்கணுமா? என் வாழ்க்கைய நான் முடிச்சுக்கு போ.
இல்ல போய் விழுந்து செத்துருங்க. முடிச்சிரு முடிச்சிரு, நீ எதுக்கு இருக்க?
நீ எதுக்கு இருக்க பைத்தியக்கார்?
இரியா போவியா?
அங்க நில்லையா? நீ ஏன் நிக்கிற? போ
ம் ரைட்டு.
உள்ள போ.
டைம் டைம் டைம்.
ஃப்ரெண்ட்ஸ் பைத்தியக்காரன் வந்து வந்து உயிரெடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இவனெல்லாம் இது பண்ணவே முடியாதா? அதனாலதான். ஓகே, இப்போ அடுத்து நம்ம போயிடலாமா?
சரி,
ஏ உங்க உங்க நம்பர் போட்டிருக்காங்க ஜீரோன்னு.
யார் பாது? இருங்க இருங்க, கேல்குலேஷன் பண்ணு.
ஒய் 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 ஒய்.
அதுக்குள்ள நீங்க
வேலைக்கு
சரி, அந்த பெட்டி இழுத்துட்டாங்க. தள்ளு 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 தள்ளு, யாரும் வராதீங்கள்.
ஆ தள்ளி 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 தள்ளி
ஆ நல்லா தள்ளு, நல்லா தள்ளு தள்ளு தள்ளியா
தள்ளே தள்ளே தள்ளே. ஆ இது எருக்கு ஜம்ப் பண்ணியா பைத்தியக்கார்.
தள்ளி விடியா. ஐயோ ஆ நானே இருக்கலையா?
ஏரியா மேலே ஏரியா ஏடு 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 ஏடு.
ஐ
ஆ
வாங்க வாங்க வாங்க.
அது அங்கே நோட்டுறிய மைண்டெல்லாம் நீ அது இங்கே இருக்கட்டும், அப்போதான் கரெக்டாக இருக்கும்.
ஐயோ நம்ம இப்படி ஜம்ப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அங்கிருந்து தள்ளிட்டு நீ வா, மேல வா.
ஆ தள்ளு. ஆமா ஏன் வழங்குறான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ தள்ளுங்க தள்ளுங்க
இறங்கியா கீழே, வெயிட்டா இருக்குல்ல, போயிட்டு வாயா.
தள்ளு. ஐயோ வீட்டை விட்டு கூட ஆடு பாத்துடா.
டேடா இருறா இருறா எருமை த எந்திரா,
உன் வீட்டை விட்டு நான் தள்ளிடுறேன்.
தள்ளி போ தள்ளி போ, வெயிட்டா இருக்குல்ல. தள்ளே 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 தள்ளே. ஆ தள்ளே ஆ தள்ளே ஆ தள்ளே. ஓடு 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 ஓடு.
போ,
தள்ளுறா. வெறுப்பேத்திட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். உயிர் உயிர் எடுக்கல ஃப்ரெண்ட்ஸ்.
ஓடு ஓடுன்னு சொல்றியே, உன்னை ஓட சொன்ன.
இந்த கேம் வந்து ஸ்ட்ரீம்ல வந்து ஃப்ரீயாக தான் இருக்கு. ஓகே, கிளாசிக் எடிஷன் அது இது பண்ணிங்க ஓகேவா?
ஆ பண்ணுங்க பண்ணுங்க நண்பர்களே.
மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ண பார்த்துட்டு தள்ளியா
ஆ what is this? தலை என்ன தெரியல. ஓ ரெண்டு பேரும் ஒரே பட்டனா? ஓகே
நமக்கு. ஆ ஓகே, ரெண்டு ஜம்ப் ஜம்ப் அப்படி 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 கீழே வா நிலே கோ கோ ஜம்ப்.
ஜம்ப்பு ஆ ஜம்ப்பு நிறுத்து. ஆ ரைட்டு ஜம்ப்பு. ஆ நில்லுங்க.
ஓகே, அந்த செக் அந்த கொடியை போடுறான். Check point jump jump
jump jump. இருங்க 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 இருங்க.
go jump go jump jump jump.
jump. ஆ முக்கில் வச்சு
அப்போ மேலே பவுன்ஸ் ஆகுதியா? ஏய் பவுன்ஸ் பிஸ்கட் சாப்பிடுவோம் பொழுது.
பவுன்ஸ் பிஸ்கெட் சாப்பிட்ருக்காங்க போல.
ஆ go jump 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 bounce ஆகுது. ஜம்ப் நில்லு நில்லு
நிறுத்துங்க. அப்பா அடி
கோ ஜம்ப் கோ ஜம்ப். ஆ அப்புறம் அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான் வந்துருச்சு.
வாயா வாயா வாயா.
இப்போ கவனம் கவனம், சீக்கிரம் சீக்கிரம் ஓடுங்கள் ஓடுங்கள் ஓடுங்கள்.
ஆ சீக்கிரம் ஜம்ப் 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 இந்த பக்கம் வா.
அப்படியே ஒரு ஜம்ப்பு ஜம்ப்பு ஜம்ப்பு.
ஜம்ப்
அவ்வளோதான் நண்பர்களே, சீக்கிரமா முடிஞ்சிச்சு. ஃபினிஷ்.
ஃபினிஷ். எவ்வளோ ஏற்கனவே கீழே விழுந்து காலை வந்து டைம் டைம் போயிடுச்சு.
டைமே தெரியல.
என்ன பண்ணுறது, வேற செக் பாயிண்ட் போயிடுச்சுல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா தள்ளு தள்ளுன்னு தள்ளுறோம். ஓ ஓ நம்மளுக்கு இங்கே தள்ளிக்கிட்டு வருதோ. சரி வாங்க போவோம், ஒன்றும் இல்லை.
சரி என்னாச்சு?
யோ சாவி எடுத்துட்டு போகலாம் வாயா.
சாவி சாவி எடுத்துட்டு வாங்க வாங்க.
மெண்டலே வாடா இங்க.
என்னாச்சு? ஏய் இரா, ஏய்
ஒன்று நீ எடுல நான் எடுக்கிறேன்.
சி ஓடு வா.
எப்படி இருந்தாலும் அந்த சாவி என் கீழே தான் இருக்கு.
ஏ சட்னி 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 ஆக போற. தள்ளு தள்ளு தள்ளு.
இவனெல்லாம் யார் ஃப்ரெண்ட்ஸ் உள்ள விட்டா? தள்ளு தள்ளு தள்ளு
இருங்க பிளான் போடுவோம். என்ன இது தள்ளுது யோசிப்போம்.
தள்ளியா பேசாம.
ஐயோ இருங்க. ஆ ஞாபகம் வந்துச்சு. வா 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 வா. தள்ளு தள்ளு தள்ளு.
தள்ளே தள்ளு. என்ன ஞாபகம் கொஞ்சம்
ஆ கீழே வா, சீக்கிரம் மேலே போ. யோ இறங்கியா? யோ பொய்க்கி இறங்காது. இரு இரு,
என்ன பண்ணுப்ப?
நெல்லு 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 நெல்லு. யோ இறங்கியா சீக்கிரம். இருடா. ஆ ஓடு ஓடு ஓடு.
Who who who.
சாமியே கீழே தானே இருக்கு. வாங்கயா.
சாவி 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 சாவி. டேய் தள்ளாதடா, தள்ளுறா தள்ளுறா.
ஆ சீக்கிரம் தள்ளு தள்ளு. வெயிட்ட போறியா? யோ யோ பொய்க்கி யோ போயா வேண்டாம்.
வாயா வாயா வாயா. என்னய்யா நீ இவ்வளோ ஸ்லோ பண்ற?
சீக்கிரம் சீக்கிரம் போயா என்ன அவ போயிட்டானுங்க.
வா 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 வா. என்னடா நீ, ஐயோ
சீக்கிரமா வரணும்ல. தள்ள தள்ள சீக்கிரம் போய் தொலையா. யோ யோ வெண்ண
நீ எப்படியா சொல்ற?
வா இங்க வா. இரு இரு, அது போட்டு ரிட்டர்ன் வரட்டும் ரிட்டர்ன் வரட்டும். ஐயோ நாம அங்கேயே போனோம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
யோ இல்லையா இங்க வருஷம்.
டிங் டிங்.
ஆ வா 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 வா. ஜம்பு ஜம்பு ஜம்புடு. அவ்வளவுதான்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் பைத்தியக்காரமா விளையாடுறது, ஒண்ணுமே விளையாட மாட்டேங்குது.
ஆ
என்னடா பாக்குற? ஒன்ன நோண்டி விட்டுருவேன்.
யாரு பார்த்து? ஏய்
யார கூட தெரியல ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளவு.
டிங்.
வா போ, சீக்கிரம் போ, குதிக்காதடா. அங்க போய் நில்லு போ. வேணே பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
யாரோ குதிக்கு தெரியலன்னு இப்பதான் பீத்திக்கிட்டு இருந்தாரு. அவர் மூஞ்சில கருகி போச்சு. யோ இறங்கியா?
நல்லா தள்ளி நல்லா தள்ளி போய் நில்லு.
ம் ஹை அப்பா மண்டியில இடி விழுது.
பைத்தியக்கார ஃப்ரெண்ட்ஸ் இவன். வா,
யோ எவ்வளோ சீலிங் போட்டு வச்சிருக்காங்க எனக்கு.
அவன் காதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நீ நீ இருக்கு. காதை கிழிச்சு விட்டுருவேன்.
வாங்க வாங்க.
போடா அந்த பக்கம்.
ரைட்டு ரைட்டு ஜம்ப்பு. அவ்வளோதான் முடிஞ்சுது முடிஞ்சுது. டிங் ஏ உய் உய் உய்.
போடா சீக்கிரம் போடா, டைம் ஆகுதுடா. ஆப்பா
ஆ அடுத்து அடுத்து வாங்க வாங்க. ஆ பந்துகள்.
ஜம்ப்.
ஆ என்ன பண்ணும்?
கண்ணாடி ஓடிக்கணும்டா வெங்காயத்தை.
ஓகே தள்ளு தள்ளு, சீக்கிரம் சீக்கிரம் ஜம்ப்பு. அதான் உடைங்க. அடுத்து அண்ணா ஸ்பீடு.
என்னடா எப்படி தூக்கி அடிக்கிறான்.
அடுத்து அடுத்து அம்மா. ஐ ஐ ஐ
அந்த பால் என் பட்டு என் மேல பட்டு இருங்க. அந்த பால் என் மேல பட்டுச்சு நான் கிறுக்கனுங்க. ஓகே, அதுக்கப்புறம் இப்பொழுது ஸ்டார்ட்.
நீ தானே கேட்க.
ஆ பாத்தீங்களா, உங்க மேலதான் படுது.
ஆமா அப்பா ஏ மண்டை வலிக்குது டேய்.
அப்ப நீங்க தான் கிறுக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் இது உடச்சதுக்கு அப்புறம் கிறுக்குன்னு சொல்றியா?
அவன் பாத்தீங்கன்னா கிறுக்கன். ஓகேவா, கிறுக்கன் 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 கிறுக்கன்.
டிங். யோ தொலையா, மண்டை அடிக்குதுடா மண்டை. பா இருக்கிற மூளை எல்லாம் அது காலி பண்ணிடுமா பயமா இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் அவனுக்கு மூளையே இல்லை. அவன் சொல்லிட்டு இருக்கான் மூளை இருக்குன்னு.
யாரு என்ன அறிவில்லை நீங்களே சொல்லுங்க.
உனக்கு உனக்கு இல்லை. என்ன எட்டுன்னு கட்டுது? என்ன எட்டுது?
என்னது ஆல் செவன், எல்லா நம்பரும் செவன்ல கொண்டு வரணும்னு நினைக்கிறேன்.
ஆல் செவன் நம்பரா? ஏ பி சி ஏ பிக்கு அப்புறம் சொன்னது என்னது?
ஓகே ஓகே
ஓ ஓகே ஓகே, செவன் கொண்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் செவனா? ம்
ஆஹா தப்பு பண்ணிட்டேங்க.
அதை சொல்லி முடிச்சிட்டான்.
வாங்க திருப்பி வந்து அவ்வளோதான். ஆ வந்து வந்துச்சாங்க. A B seven. Okay, five six Sevana?
Okay
Okay, four five six seven three four five six seven.
அதான் என்னோட வேலை முடிஞ்சிச்சு. நீங்க தான் அங்கப்பா
தல்றா தல்றா தல்றா.
முடியாது. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். நானும் வரேன், இருங்க இருங்க.
நீ நீ ஓப்பன் பண்ணிட்டு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா ஈஸியாக முடிச்சு. இவ்வளோ நாளெல்லாம் வச்சுட்டு என்னதான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது?
அதாவது வாழ்க்கையில முன்னேறி பாருங்கப்பா, என்ன மாதிரி இருக்காதீங்கன்னு சொல்லாராம்.
ஒன்ன மாதிரி முன்னேற முடியாதுடா. என்னது இது?
என்னது இது? பந்து
பந்து வச்சு லந்து கட்ட வேண்டானா? ஓ அப்படியா?
பட்டன் பட்டன் இரு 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 இரு. அவ்வளவுதான்.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
ரைட்டு ரைட்டு. யோ சீக்கிரம் ஜம்ப் பண்ணியா.
டிங்.
ஆம்பிட்டு தான். Speed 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 is of nation. அப்படியே ஏ தள்ளு சாவி தள்ளுங்க.
அல்றா ஓப்பன். உள்ள போ, உள்ள வா.
அவ்வளவுதான்.
எப்படி ஃப்ரெண்ட்ஸ், ஈஸி ஈஸியா முடிச்சாச்சு.
ஈஷி பீஷிப்பா
ம் யோ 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 பைத்தியக்கார்,
வேற. ஐயோ பட்டன் சும்மா சரி, ஏதோ ஒன்று எடுங்க.
இதுவா?
இது என்னது? கன்ஸ்ட்ரக்ஷன் முருகேசனா இல்ல ராசாப்பாவா?
ஆமா, பைத்தியக்கார் மாதிரி விளையாடாதயா, ஒழுங்கா விளையாடு. பால் கொஞ்சம் தான் இருக்கு, பார்த்து விளையாடணும். ஓகே, பால் மிஸ் ஆச்சுன்னா அவ்வளோதான்.
ஓகே.
இது என்னைக்கு முடிக்கிறது? ம் ஏன் குஸ்ட்டுக்கு அது எப்படி இல்லையா, தலைமையில பட்டு போவோம். ஃபர்ஸ்ட் இந்த இடத்த கிளியர் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம நின்ற இடத்துல ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணிடுவோம். ஏன்னா வைங்களேன், இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அது முடிக்கிறதுக்கு, அப்படியே கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ வந்தோன்னா சைடில் சைடில் வந்து இது லைட் அப்படி அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அவன் பக்கத்தில் விட்ட போறீங்களே. அப்படியா அப்படியா கரெக்டாக அப்படியா. அது வருது பாரு, வருது பாரு, வருது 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 வருதியா?
ஐயோ நீ என்ன நீ என்னையா பாக்குற? ரெண்டுத்தையும் நான் எப்படா பாக்குறது? வேற யோ போயா வெண்ண அதுவும் பக்கத்துல பண்றேன்.
ரெண்டையும் பார்க்கணும் நீ. முடியா? ஐயோ
யோ யாரையா நீ? நீ கன்ஸ்ட்ரக்ஷன் எதுக்கு தான் வந்து சேர்ற?
ஃப்ரெண்ட்ஸ், இவனுமா ஆட்கள்லாம் எதுக்குன்னே விடக்கூடாது.
இல்ல இல்ல என்ன புரியல, நீங்க என்ன சொல்றீங்க?
சரி, அது வருது. புடி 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 ப்ளீஸ், ஒரு பாலாவது பிடிச்சி வச்சுக்கியா. கடைசி நேரத்துல இது வரும். பார்த்து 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 பார்த்து
எங்களுக்கு எல்லாம் பார்க்க தெரியும், உங்களை பார்க்க தெரியுதா நீங்களே பாருங்க.
உங்களுக்கு பார்க்கவும் தெரியும்.
சூ பண்ணவும் முடியும். போங்க.
என்ன என்ன என்னையா
வேஸ்ட், நீ வேஸ்ட்.
போயா
ஏ வெளியே வா, அந்த இது முடிச்சலாம் வாங்க நண்பர்களே.
போ, புடி புடி புடி, இறங்கடா.
ஆ வாங்க, அது முடிச்சலாமா?
இது முடிச்சிட்டு போயிடலாம். போ, சீக்கிரம் போ. டிங் டிங்.
சரியா டான்ஸ் பண்ணுவேன்.
ஆளுதான் ஆளுதான் ஆளுதான். ஈஸி ஈஸி ஈஸி.
டிங் டிங்.
வந்து கீழே வந்து கீழே வந்து கீழே வந்து ஜம்ப் பண்ணி அடி.
அவ்வளவுதான். ஒண்ணு
வந்து தலை ஒட்டிட போகுதுடா.
ரெண்டு, அடி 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 அடி.
கரெக்டா வருது. இரு இரு இரு.
ஒய்யா
மெண்டல் கரெக்டா பண்ணிருப்பையா. நீ ஏன் நடுவில் வர? குறுக்கால வராத, ஒழுங்கா பாரு போ.
இருங்க இருங்க இருங்க. ஐயா
அது கரெக்டா படணும் பார்த்தா அது பட மாட்டேங்கியா.
ஐயா
முட்டா பயல, சின்ன பயல, அடி சாப்பு சாப்புன்னு அடிப்பேன்.
இரு இருக்கு, அது எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
நான் அடிச்சதுல இப்ப ரெண்டு அடி அடிச்சிச்சு. நீ எல்லாம் எதுக்கு இருக்க? அது கீழே வரத்துக்குள்ள ஜம்ப் பண்ணி தப்பிச்சிருவோம். குய் போ. ஆனா போயிட்டு சும்மா வருது.
இது மோஸ்ட் ஓ இரியா எனக்கு அது வாங்கி.
குயிக்கா டிங் டிங். Speed button, shift button speed ஏதாவது இருக்கான்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
friends இவன் அரை மணி நேரம்
இதான் போனா சூப்பரா இருக்கும். வருது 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 வருது.
ஆ சூப்பர்வைசர் கன்ஸ்ட்ரக்ஷன் வராரு. தலங்க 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 தலை.
தலை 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 தலை.
ஏய் எனக்கு தான் பால் பந்து, எனக்கு தான் பந்து. தலையா யோ சீக்கிரம் அடியா. ஐயோ கொஞ்ச நேரத்துக்கு என்ன பண்ணி விட்டேன். ஏ வருது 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 பந்து பந்து.
வருதுன்னா போயிட்டு வாயா. ஏன் ஏன்ட்ட தொட்டு இருக்க? ஃப்ரெண்ட்ஸ் வருதுன்னா என்னதான் இருக்கு பாத்ரூம் போயிட்டு வர மட்டும்தான்.
ஐயோ நான் எல்லாம் போயிட்டு தான் தயாராகிட்டு தானே வருவேன் லைவுக்குலாம். ஃப்ரெண்ட்ஸ் நம்மள முன்கூட்டி ஆ sorry ஆ முன்கூட்டியே நம்மள எல்லாமே இப்படிதான் பண்ணுவோம் நண்பர்களே.
இது லைவ் இல்லையா? Video video.
ஏ தலையாயோ டிங்.
வருது வருது வருது. இதே ஏரியா நீ ஜம்ப் பண்ணாத, சும்மா கடை. டே பால்லாம் கரெக்டா அந்த ஒரு பால் வச்சு இந்த உலகத்தையே நான் சாப்பிடணும்னா பாத்துக்கங்களேன்.
எப்படி எது வச்சு சாப்பிடுவீங்க?
ஸ்பூன் ஸ்பூன் வச்சு
தொட்டுக்கு
அதான் உலகம் இருக்கே. கரெக்ட். சாவி சீக்கிரம் சீக்கிரமா பால் கிலோத்துக்குள்ள போகணும், பால் கிலோத்துக்குள்ள போகணும். உள்ள போ உள்ள போ. அட பைத்தியக்காரன்.
எது என்ன எது என்ன சொல்லிட்டு இவருங்க என்ன பண்றீங்கன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த சைடுக்கு அந்த நம்பர் இது வாங்க.
பால் வரத்துக்குள்ள கீழே போங்கன்னா. ஓ இந்த இது இன்னும் இருக்கா?
அதான் நான் தெரியாம கிளிக் பண்ணிட்டோம். வாங்க வாங்க.
ரெண்டு பேரும் என்ன ஒரே சமயம் கிளிக் பண்ணுங்க. என்னது இது?
ஜீரோ புள்ளிக்கு ஜீரோ புள்ளி எண்பதுக்கு நடுவுல வரணும். என்னது? ஆ ஞாபகம் இருந்துச்சு, இருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து less than or equal to வரணும் போல இருக்கு.
ஆ அதுக்குள்ள நீங்க டைம் ஆச்சு.
ஏன் பார்க்கறது என்ன பவுன்ஸ் ஆகுது? அதாவது நான் சொல்லும் போது ஓ கீழே இருக்கிற இதை பார்க்கணுமா? Four three two one zero jump.
இருங்க இருங்க இருங்க. ஜீரோ ஜீரோ வரட்டும், ஜீரோ வரட்டும். ஆ இல்ல நீங்க தப்பா பண்ணிட்டீங்க.
என்ன இது கரெக்டாக? ஓகே கேம். சரி, இங்கே ஜீரோ வந்து நம்ம குதிக்கணும் போல இருக்கு.
இருங்க இருங்க. ஜீரோ வந்து கடைசியில் வரட்டும்.
த்ரீ டூ ஒன் ஜீரோ.
இருங்க இரு இரு இரு.
ஆ முடிஞ்சுச்சு.
ஆ அப்படிதான். ஏ பிளஸ் பண்ணிருக்குன்னு நினைக்கிறேன்ப்பா. இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்று பிளஸ் பண்ணிருக்கு. அங்க பாங்க நாற்பத்தி ஒன்பது.
அதான் ஆமா. ஓகே, அந்த ஜீரோ ஓகே, அது எயிட்டி ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ பிளஸ் பண்ணி இது பண்ணிருப்போங்க.
ஓகேவா? எயிட்டி எயிட்டி வந்து அந்த இதுக்குள்ள இருக்கணும். ஓகேவா?
ஓகே இப்போ அடுத்து என்ன? இது என்ன பந்து?
மாங்காய் மண்டையில் பந்து.
Okay what is this level?
என்னது என்னது இது?
ஆ என்ன அடி இது?
தள்ளியா?
ஆ
ஓ, கப்புக்குள்ள போனோம்.
ஏ தள்ளுங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்க எடுங்க, நான் இங்கே நிற்கிறேன்.
தள்ளி கொஞ்சம் இல்லையா?
ஆ போங்க, அங்கே போய் நில்லுங்க.
புச்சுக்கோல் புச்சுக்கோல்
ஏன்யா
புச்சுக்கோல் புச்சுக்கோ புச்சுக்கோல்
எங்க அடிங்கப்பா சீக்கிரம்.
புச்சுக்கு புச்சுக்கு.
ஏன்யா போ அடிங்க, வெறுப்பேத்தாதியா.
இரு இரு, கரெக்டாக ஜம்ப் ஜம்ப் அடிச்சு பண்ணு, ஜம்ப் அடிச்சு.
ஐ ஆ அப்படிதான்.
அவ்வளோதான், ஈஸி ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக முடிச்சிட்டோம்.
ஆமா டைம்.
வாங்க மண்டபம் கல்லுது கட்டான். ஏன் மண்டபம் அடிக்காதீங்கடா.
ஏய் அடிங்க. ஏய்
உள்ள போ, இறங்குடா சின்ன பயல.
ஃபினிஷ்.
ஈஸியா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியா முடிச்சாச்சு.
நண்பர்களே, இந்த மாதிரி சீக்கிரம் இப்போதைக்கு வீடியோ யாரை பாக்குறீங்க மறக்காம லைக் பண்ணுங்க நண்பர்களே, ப்ளீஸ்.
எவ்வளோ பேர் லைக் பண்றீங்களோ அது அளவுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ மணி சி காசு எடுக்கணும்.
என்ன உன்னோட தொங்க போட்டு வச்சுக்கிறாங்க, என்ன காயுது?
ஐயோ ஏன் எப்படி பேசுற?
ஆ அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் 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 கலெக்ட் பண்ண கலெக்ட் பண்ண. இந்த இடத்துல தங்கெல்லாம் நமக்கு தான்.
அப்ப வெளியே அவனுக்கு தராங்க.
சீக்கிரம் இந்த பக்கம் வா, சீக்கிரம் இந்த பக்கம் வா, மேலே ஏறுவான். இது இதுதான் டைம் முடியும்.
இருங்க இருங்க இருங்க. ஓய் அடங்க தள்ளுங்க.
ஏறி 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 அப்படியே ஒன் டூ இருங்க. ஒன்.
ஆ சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க.
சே இருங்க இருங்க வர. நீ ஏன் குதிக்கிற? இறங்கியா? இப்ப ஆ முடிச்சான் முடிச்சான்.
அவ்வளவுதான், நான் முடிச்சிட்டேன். ஆ இது எப்படி?
ஜம்ப் பண்ணி அடியா, ஜம்ப் பண்ணியா வருயா.
ஐ
ஆ சீக்கிரம் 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 வா, சீக்கிரம் வா,
இருபத்தி நாலு.
வாயா வாயா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
இரு நான் நிக்கிறேன், நீ ஏறி போ. ஆ போங்க போங்க,
நில் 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 நில்லியா. ஜம்ப்.
சீக்கிரம் சீக்கிரம், ஓடு ஓடு ஓடு.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான். ஏறி ஏறியா அவ்வளோதான். சாவி சாவி சாவி.
அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
இந்த செகண்ட் ஸ்கூல்ல உள்ள போனியா? ஒய்
சீக்கிரம். யோ டைம் போதியா?
தெரியும் தெரியும் தெரியும்.
யோ வெறுப்பேத்தாதுடா,
நீ ஏன் வெளியே வர பாக்குற? நான் உள்ள போல பார்த்தேன்.
நான் வெளியே வந்துடும் பார்த்துக்கோ, உள்ள பேரு.
நீ வெளியே வந்தா அப்படி திருப்பி ஃபர்ஸ்ட் விளையாட வேண்டியது இருக்கும்.
ஆ ஓகே, கயிறு கயிறு விளையாட்டு நினைக்கிறேன்.
என்னது ஃபேன்ஸ், கயிறு இருக்கு.
ஆ வாங்க.
ஓ ஆடா
வா இல்ல அது மே அது மே.
சாவி வாயா. பே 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 பே
ஆ வாங்க வாங்க வாங்க. ஐயோ, ஆடு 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 ஆடு. ஐயோ ஆடு செம்பரு ஆட்டு பையில எதுக்கிட்ட எழுகிறீங்க?
இந்த ஆடுறேன். பே பே பே
இப்ப க நண்பர்களே, எங்க பக்கத்துல வீட்டுல கல் இருக்கிறத கொடுங்க, நான் உங்களுக்கு நான் அடிச்சிடுறேன்.
பே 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 பே.
செம்பரி ஆடு.
அந்த பக்கம் புல் இருக்கு, வாங்க வாங்க. புரியா
வா போ போ, ஓடி வா ஓடி வா. நண்பர்களே டைம் போகுது நண்பர்களே. கீழே போ. ஏ யோ கொஞ்சிட்டு ஆடு ஆட்டாக்கி போட்டான். யோ எதுக்கியா அந்த விளையாட்டு?
தள்ளியா புச்சிக்கால்
டைம் யோ டைம் போகுதியா? யோ போ யோ.
புச்சிக்கால் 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 உள்ளே போ.
அவ்வளோ.
ஈஸியா இருக்கு.
யோ செருப்பு கழுத்தி அடிப்பான். ஐயோ இது என்னது?
என்னங்க உங்க மூஞ்சி மாதிரி மூக்கு சளி சீந்து போடுங்களா அந்த மாதிரி இருக்கு.
இது என்னது?
என்னன்னு தெரியலையே.
இது லெஃப்ட். ஆ லெஃப்ட் ஞாபகம் எனக்கு தெரிஞ்சு கரெக்டா அழுத்தணும் பொழுது. இப்ப என்னாச்சு?
அது தூங்கிச்சா? ஓகே தூங்கிருச்சு.
ஆ தூங்கிச்சு. மேல மேல அழுத்தணும். மேல மேல வாங்க. மேல மேல ஒரே மேல.
அது வர மாட்டேங்குங்க. அது வரமா நம்ம நம்மளும் அது வரமா கரெக்டாக சேர்ந்து அப்படி
ஆ ஓகே ஓகே அவ்வளவுதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான். இந்த திருப்பி லெஃப்ட் வரட்டும். வாயா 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 வாயா.
அவ்வளோ. இருங்க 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 இரு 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 டக்குன்னு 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 போட்டுறேன். ஆ நிறுத்து. இப்ப மேல மேல.
இரியா இரியா ஃபர்ஸ்ட் அந்த பக்கம் போவோம்.
யோ இரு யோ ஏன் அத மேல போனா கரெக்டா வந்துரும்டா.
அந்த பக்கம் தான்
அது
பிளாக் இடிக்குயா. நீ வேற அங்க பாரு.
இருக்காதியா?
இந்த பாரியா பிளாக் இடிக்காது பாரியா. பாரியா பிளாக் இடிக்குது சொன்னேனா இல்லையா? தெரிஞ்ச மாதிரி பண்றோம்.
யோ அது பேயா?
பேய் போக மாட்டுக்கு பாரு பாரு. நான் திருப்பி பண்றேன் மேல போக மாட்டுக்கு பாரு. இந்த பாரு
நண்பர்கள் அந்த பேய்க்கு அறிவில்லை போலுக்கு.
இந்த பாரு போக மாட்டுக்கு பாரு போக மாட்டுக்கு பாரு.
செவிட்டு
கண்ணு முழிச்சு போக மாட்டுக்கு பாரு. நான் என்ன பண்ணுது?
செவிட்டு பேய் போலுக்குது. அதனாலதான் எதுவும் தெரியல போலுக்கு.
அது பேய் இல்லையா? அது வேற ஏதோ ஒண்ணு வெள்ளையா இருக்கு தெரியல.
எந்த சந்தத்துல இருந்து பிறந்து வந்ததுன்னு தெரியல எனக்கு.
அது வந்து பிளாக் இடிக்குது ஓகேவா?
ஓகே
அது கூட ஒண்ணு தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
ஆஹா சரி ஏதோ ஒண்ணு விடுங்க. போங்க போங்க.
கரெக்டா கரெக்டா அந்த பட்டன் நமக்கு அந்த பக்கம். ஆ ஓகே ஓகே கரெக்டா மேலே இருந்தோன்னே மேலே இருந்தோன்னே அமுகே stop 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 stop.
இப்ப நான் கரெக்டா மேல அழுத்தினேன். அழுத்தேன். ஆ right right நிறுத்து.
Left இல்ல வரும்னு நினைக்கிறேன். போகும்போது இல்லையா? இடிக்கிறியா?
ஐயோ இடிக்குது. ஆ மேல மேல.
வாயா லெஃப்ட் வாயா லெஃப்ட்.
ஆ இப்ப ஃபுல்லா ரெட்டு. ஆ இப்ப அழுத்துங்க.
வா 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 வா. சாவி வருமா? சாவி பூந்து வருது.
இருங்க இருங்க போவோம் போவோம். பேய் உள்ள வந்தானே சாய் உள்ள வரும்.
அது உள்ள போறியா?
இடிக்குது.
இடிக்குது.
சரி
மேலே போகணுமா? இப்ப
மேல. ஆமா ஆமா மேல போயிட்டு ரைட்.
மேலே போயிட்டு கீழே உங்களுக்கு வருமா தெரியல.
ஆ ரைட்டு. ஏ மேல ரொம்ப பேர் போகுது.
இருங்க ரைட் வந்துட்டு சீக்கிரம் டப்புன்னு வரணும். நிலை
இப்ப கீழே சீக்கிரம் சீக்கிரம் ரெடி அழுத்துங்க.
ஏ கீழே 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 விட்டோம்.
அவ்வளோ முடிஞ்சிச்சு.
அவ்வளோதாங்க வாங்க.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. ஃபினிஷ் Finish.
வா உள்ள போங்க பேசாம. உள்ள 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 சீக்கிரம் போங்க
ஃப்ரெண்ட்ஸ் சீக்கிரம் முடிச்சாச்சு. அடுத்து வந்து என்டர் முடிஞ்சுது.
ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த இடத்துல ஊழ்ற கட்சி பேர் என்னங்க? என்னங்க நான் மட்டும்
ஏங்க நீங்க? நான் எங்க போயிட்டேன்?
உங்களை சாவடிச்சிருப்பாங்க.
எனக்கு தெரிஞ்சு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருப்பேன்.
நான் மட்டும்தான்
ஏய் ஆ ஏய்
ஏங்க பிளப்பி பேர்டு. அமுக்கு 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 அமுக்கு.
ஏ போலீஸ்காரர் போற வராரு. ஏன்யா
நான் தான் எப்பவுமே கிங்கு.
கொச்சக். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இவங்க இவன் நடுவில் கை சமைக்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தைரியம்டா உனக்கு.
நீ போற மாதிரி தெரியல.
நான் போறேன்னா இல்லையோ எனக்கு வருது.
போயிட்டு வாங்க.
அதெல்லாம் வராதுங்க, கவலைப்படாதீங்க. என்னங்க உங்க மார்க்கை போட்டிருக்காங்க.
அந்த வீடியோ சரி, what is this? ஆ, இது ஈஸி. அப்படியே மேல வாங்க.
ஜம்ப் பண்ணி போகணும், ஜம்ப் பண்ணி போகணும்.
யோ இரியா. யோ என்னையா பண்றீங்க? ஏய் ஏய் காஜேந்திரன் கம்முனு இருங்க.
சீக்கிரம் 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 தள்ளு, கீழே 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 போடா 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 வந்துடா.
யோ கம்முனுரா.
இந்த பக்கம் நான் தான் இருப்பேன், இந்த பக்கம் யாரா இருந்தா
யோ என்ன கொஞ்சம் தள்ளி விட்டுருங்க. ஏய் ஆ
நீங்க வாங்க.
ம்
விளையாட தெரியாதவங்க யானை இங்க ஃப்ரெண்ட்ஸ் வரீங்க?
அப்படியா வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இந்த பக்கம் திரும்பணும்னா உள்ள போயிட்டான்.
சரி வாங்க வாங்க.
வாங்க வாங்க இருங்க, ஃபர்ஸ்ட் நான் அந்த பக்கம் போய்க்கிறேன். ஓகேவா? நல்லா ஒட்டிக்கிறேன் போங்க. நல்லா நல்லா அவ்வளோதான்.
ரைட்டு ஜம்ப் அப்பு.
என்ன கேட்டுக்குள்ள போயிட்டா ஈஸி கிளியர் கிளியர் பண்ணி வச்சுங்க.
அவ்வளோ ஃபினிஷ் நண்பர்களே. ஈஸி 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 நண்பர்களே.
என்னங்க நீங்க?
அடுத்து
யோ இரியா இவன் ஒருத்தன்.
மறுபடியும் அதே தான் நினைக்கிறேன். இந்த டபுள் பட்டனு. எஸ் அதே தான். ஓகே ஜம்ப்பு ஜம்ப்பு ஜம்ப்பு.
வாங்க போங்க ஜம்ப் போங்க ஜம்ப் போங்க ஜம்ப். நில்லுங்க
நிறுத்துங்க.
போங்க.
ஆ நடத்துங்க.
நடத்தணுமா?
சரிப்பா.
வாங்க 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 வாங்க.
ஆ போலாம்.
நில்லுங்க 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 நில்லுங்க.
ஜம்ப்பு ஜம்ப்பு ஜம்ப்பு. யோ யோ கொஞ்சம் நேரம் ஜம்ப் பண்ணி பையா நிறுத்துடா.
சரி வாங்க. Jump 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 பண்றேனுங்க.
jump jump jump. அவ்வளவுதான் நிறுத்துங்க. Jump jump jump. ஆ
நீங்க தாங்க பண்ணணும். நீங்க ஏன் விட்டு விட்டு அழுத்துறீங்க?
டிங் டிங்.
அதை போட அமைக்கிட்டு இருக்காங்க. வாங்க போங்க.
Okay jump jump jump.
Jump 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 jump.
அவ்வளோ முடிஞ்சுது.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. ஜம்ப் வாங்க, ஜம்ப் வாங்க, ஜம்ப்.
ஆ வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
அந்த மண்டை அந்த பூச்சி எந்த பக்கம் வந்தாலும் நம்ம அந்த பக்கம் போடணும்.
பவுன்ஸ் ஆகி தெரியுது.
நல்லா வலு வலுன்னு வலு தடுத்து வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜம்ப் இருங்க, வாங்க வாங்க ஜம்ப் வாங்க ஜம்ப் பண்ணி வாங்க.
ஆ
ஐயோ
ஐயோ நிறுத்துங்க, நிறுத்துங்க. செத்துட்டா நான் எவ்வளோ வரும்? சீக்கிரம் வாங்கடா, டைம் இல்ல. ஆ jump.
Jump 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 jump.
ஆ கரெக்டாக அந்த பிளாக்குக்கு மேலே நிற்போம்.
ஆ நில்லுங்க. ஆ வாங்க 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 வாங்க. ஜம்ப் ஜம்ப் ஜம்ப். நில்லுங்க நில்லுங்க.
நிறுத்துங்க நிறுத்துங்க. எப்பா எப்பா முடிஞ்சிச்சு வாங்க.
சரி வாங்க ஜம்ப் வாங்க ஜம்ப். அப்பா செக் பாயிண்ட். சீக்கிரம் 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 ஜம்ப் பண்ணுங்க ஜம்ப் பண்ணுங்க ஜம்ப் பண்ணுங்க.
இருங்க இருங்க, பொறுமையா போறான் பஞ்சு பையில.
உள்ள போய் தொட மாட்டேங்கிறான். வாங்க ஜம்ப் வாங்க ஜம்ப்.
ஏய்
இருங்க இருங்க, அது கீழே கொஞ்சம் வாங்க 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 ஜம்ப் நல்லா பண்ணுங்க.
எனக்கு தெரிஞ்ச அந்த கீழே தான்.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான் பினிஷ். டக்கு டக்குன்னு வேகம் வேகம். World record world record.
Jump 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 jump.
அப்படி அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. செக் பாயிண்ட் வாங்க.
இருங்க இருங்க, அப்படியே போவோம். கீழே வாங்க கீழே வாங்க கீழே வாங்க. ஜம்ப் பண்ணுங்க. கீழே வாங்க. இருங்க இருங்க. வாங்க ஜம்ப்
ஐயோ அழுத்துன ஜம்ப் பண்ண முடியே.
வாங்க ஜம்ப் நினைக்கிறேன். சரி வாங்க அப்படியே வாங்க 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 வாங்க.
எங்க ஃப்ரெண்ட்ஸ் போறோம்?
மேலே மேலே தான் வாங்க.
ஊருக்கு போறோமா?
ஜம்ப் பண்ணுங்க. கீழே அப்படியே விழுதுங்க. அது மேலே விழுதுங்க.
ஆ ஜம்ப் பண்ணும்பா, ஜம்ப் பண்ணும்பா.
விட்டுருங்க ஐயா. கீ கட்ட மாட்டுக்கு சொல்லணும்ல. வாங்க ஜம்ப் பண்ணுங்க ஜம்ப் பண்ணுங்க
ஆ ஜம்ப் ஜம்ப்.
ஜம்ப். அது கண்ட்ரோல் இல்லையா?
இருங்க இருங்க.
வாங்க, ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப்.
ஆ ஜம்ப்பு ஜம்ப்பு. ஐயோ போச்சு. ஆ சாமி போச்சு.
சாய் ஒரு ஏரியா. வாங்கயா, ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க.
ஆ வந்தாச்சு. மனசுல காசையா போச்சு. ஐயோ இருங்கயா. அவ்வளவுதான்,
உள்ள போங்க, உள்ள போங்க.
அவ்வளோ உள்ள போயாச்சு.
சீக்கிரமா முடிச்சாகணும். ஓகேவா? வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஓகே. டக்கு டக்கு fan fan fan.
Fan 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 தெரியல. சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, வாங்க வாங்க வாங்க.
இருங்க இருங்க, எனக்கு தெரிஞ்சு. ஆ புயல் காத்து.
சாதாரண ஃபேன் காத்து. இருங்க இருங்க, ஏங்க கீழே வந்தீங்க?
இருங்க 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 இருங்க, வர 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 வரேன். ஓடுங்க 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 ஓடுங்க.
எனக்கு தள்ளி விட்டாங்க.
நில்லுங்க நில்லுங்க.
இருங்க இருங்க இருங்க, வரேன் வரேன். அப்படியே நில்லுங்க, தாக்கு பிடிங்க, தாக்கு பிடிங்க, தாக்கு பிடிங்க.
தாக்கு ஓடுங்க சட்டு தாக்கிட்டியா அப்பாடா. இருங்க.
இருங்க எங்க சீக்கிரம் சீக்கிரம் வாயா, சீக்கிரம் வாயா.
ஐயோ இருங்க, ஏன் ஏன் குதிக்கிறேன்? வாயா.
இங்கே நானும் வரேன். வந்துட்டேன் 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 வந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, ஆடா ஆடா.
இரு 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 இரு, மேலே ஏறி சீக்கிரம்.
இங்க கண்ட்ரோல் பட்டன் தெரியலங்க. இருங்க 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 இருங்க.
ஆ யோ
இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. என்ன ஏன் கீழே தள்ளி விட்டீங்க?
யோ நடக்க தரணும்னு சொல்லியா? யோ ஜம்ப் பண்ணு.
இல்ல ஏறி அப்படியே ஏறி அப்படியே புடிக்க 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 முடியும்.
ஓடி போய் ஜம்ப் பண்ணியா?
ஏங்க ஏங்க ரொம்ப கத்துறீங்க? பிபி சுகர்லாம் செத்துற போறீங்க.
இருங்க.
ஆத்தாடி
என்ன வாய் அது?
என்ன வாய் வாய். இருங்க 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 இருங்க, பிடிச்சிக்கிறேன் பிடிச்சிக்கிறேன். அப்படியே ஜாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் முடிஞ்சது. ஐயோ தொண்டை வலிக்குது நண்பர்களே.
அப்பா சீக்கிரம் உள்ள வாயா, உள்ள வாயா.
ஓ இங்க இருக்கா? ஆ கதவுல கிளிக் பண்ணிட்டேன், கிளிக் பண்ணிட்டு இருக்கேன்.
பா ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா எந்த எப்படி உள்ள வந்தோன்னே தெரியல, ஏதோ ஒரு எதிர்ச்சியில ஜம்ப் பண்ணி அப்படியே உள்ள வந்துட்டோம்.
ஐயோ இது அதுக்கு மேலேயாச்சே. என்னது இது?
என்னன்னு தெரியலையே.
எனக்கு தெரிஞ்சு ஃபுல்லாக கவர் பண்ண நினைக்கிறேன்.
பத்து பாயிண்டா?
பத்து பாயிண்டா? பாயிண்ட் பிடிக்கணுமா? இருங்க நீங்க அவங்க மாட்டாங்க. போய் கீழே வா.
இருங்க இருங்க. ஓகே, அது இப்படி வருதா? சீக்கிரம் முடிச்சாலுமே. ஓகே, எஸ்எம்னு கீழே வேகமா வருதுங்க.
ம் ஓகே, நான் டவுன் பட்டன் அழுத்தா வேகமா வருது. ஓகே
ஆமா ஆமா, அதான்
கீழே கீழே ஃபர்ஸ்ட் கீழே ஃபுல்லாக முடிக்கணும் போல இருக்கு.
சீக்கிரம் முடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா உங்களுக்கு டைம் லேட் ஆயிரும். வாங்க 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 வாங்க.
இங்கே வாங்க நீங்க. ஐயோ
நீங்க ஏங்க வரீங்க? வராதீங்க.
இங்க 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 வாங்க வேகமா. இது ஒன்று எடுங்க.
நான் இந்த பக்கம் பிளாக் முடிச்சுட்டுங்க. ஓகேவா? நீங்க அப்படியே சீக்கிரம் வந்து இது பண்ணிருங்க. ஓகே ஓகே,
என்ன எனக்கு இதே வருது.
அது இது இது எப்படி திருப்பாங்க? அப்படி வாங்க. ஐயோ ஜஸ்ட் மிஸ்.
முடிஞ்சிச்சு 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 முடிஞ்சிச்சு.
நான் இந்த பக்கம் பார்த்தா நீங்க வந்துடாதீங்க, தயவு செஞ்சு இந்த பக்கம் வந்துடாதீங்க. ஓகே ஓகே, நான் இந்த பக்கம் வந்துடுறேன்.
ஓகே முடிஞ்சுது
கீழே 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 வந்துருங்க, கீழே வந்துருங்க.
முடிஞ்சுது.
ஐயோ ஐயோ அடச்சை.
சரி சரி எடுங்க எடுங்க. ஐயோ இரியா.
ஐயோ ஏன் ஏன் நடுவில் வர?
அவ்வளோ முடிஞ்சு. சீக்கிரம் சீக்கிரம் வா வா வா. அதுல போடு போடு.
இருங்க இருங்க இருங்க, பார்த்து விளையாடுவோம். ஓகே ஓகே, இவங்க தரானுங்க. ஓகே ஓகே ஓகே, நினைச்ச பாக்ஸா வருதுன்னு நினைச்சேன், வந்துருச்சு.
சீக்கிரம் சீக்கிரம். ஐயோ
நீங்க ஐயா கொடுக்கால வந்து அப்படி அப்படியே வந்துரு, அப்படியே வந்துரு.
எங்கேயா இருக்குது? அது முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு ஆறு.
ஓகே ஓகே, ஐயோ ஃபர்ஸ்ட் வந்து வருதா?
இன்னும் மாற மாட்டேங்குது. ஐயோ, மாற மாற மாட்டேங்குது, மாற மாட்டேங்குங்க.
சீக்கிரம் வேகம் வேகம் வேகம். சரி சரி விடுங்க விடுங்க. இந்த அப்படியே நீங்க சொல்லிடுவீங்க.
இருங்க, நான் கரெக்டாக வந்து சொல்லிக்கிறேன். இருங்க இருங்க, நான் சொருவிக்கிறேங்க, நான் சொருவிக்கிறேங்க.
இருக்க பாட அழுவு பார்க்கணுமா?
Okay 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 okay.
அழுவு.
ஆ அப்படியே வந்துருங்க. நான் அந்த பக்கம் ப்ளஸ் போட்டு வச்சிடறேன், வெயிட் பண்ணுங்க, நீங்கள் வந்துடாதீங்க. நான் அந்த பக்கம் ப்ளஸ் போட்டு வச்சிடுறேன். ப்ளஸ் வந்துருச்சு.
ஓகே எப்படா இது வரும்?
ஓகே ஓகே ஓகே, சீக்கிரம் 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 முடிச்சாலுமே. ஐயோ, இது வர வந்துட்டு இருக்கே,
நீ இது வந்துட்டுருக்குது எனக்கு எப்போ வரும்?
அஞ்சு இது வந்துட்டு இருக்கே. ப்ளஸ் வந்துச்சுன்னா முடிச்சிடலாம்.
அப்பா வரலான்ட்டு
ஓகே ஓகே
அங்கே முடிஞ்சுது.
ஓகே
நான் ஃபர்ஸ்ட் செகண்ட்.
ஓகே, சீக்கிரம் முடிச்சாங்கங்க. வேகமா வேகம் வேகமா.
ஆ ஆ வேகம் வேகம் பத்தாது.
யாருக்குங்க வேகம் பத்தாது? உங்களுக்கு தாங்க சுத்தமாக இல்லை.
ஆ முடிச்சாச்சு நண்பர்களே.
Okay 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 okay, இன்னும் ரெண்டு தான் ரெண்டு தான் ரெண்டு தான். ஓகே, இருங்க இருங்க, நான் குச்சி கொண்டு வந்தா சரி, நீங்கள் இருக்கீங்க, அவ்வளோ முடிஞ்சுச்சு.
அந்த கோச்சு என்ன இன்னும் ஒன்றே இருக்குது, ஒன்றே இருக்குது.
ஓகே, ஒன்று இருக்கா?
சீக்கிரம் அது ஒன்றே அப்படியே கீழே வாங்க.
இருங்க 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 இருங்க. அடச்சே, நீங்கள் தான் நீங்கள் தான் கரெக்டாக பண்ணணும்.
ஏன்யா சீக்கிரம் சீக்கிரம். இங்கே கரெக்டாக இங்கே ஒரு ரெண்டு வாங்கலாம். சரி நம்ம ரெண்டு பேரும் முடிச்சலாம் வாங்க. ஓ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
அவ்வளோதான் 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 ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே வாங்க சார் சார் சார், சீக்கிரம் சீக்கிரம் உள்ளவங்க சீக்கிரம் உள்ளவங்க. உங்களுக்கு என்ன இது ஷேப்பு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
கரெக்டா?
கீழே கீழே கரெக்டாக தான் அதான். வாங்க வாங்க.
ஆ அதான் அதான் ஏதோ டிஃப்ரெண்ட் ஆகுது.
Last last level twenty friends. Okay, signal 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 வந்துட்டோம்.
okay நண்பர்களே, what is this?
சாவி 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 எடுங்க. வாங்க வாங்க, அந்த பூச்சை அந்த பூச்சை மட்டும் மிதிக்காதீங்க.
ஆ வாங்க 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 வாங்க. ஜம்ப் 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 சீக்கிரம் வாங்க. ஓகே மேலே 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 நில்லு நில்லுங்க.
பவுன்ஸ் ஆகுது. ஓகே,
ரெட் லைட் கிரீன் லைட் நினைக்கிறேன். நில்லுங்க.
ஓ ரெட் லைட் கிரீன் லைட்டா?
எனக்கு தெரிஞ்சு அதான் நினைக்கிறேன்.
அது பார்க்கவே இல்லைங்க. நான் என்ன ஒண்ணு சும்மா போயிட்டு.
ஐயோ
ஏன் ஏங்க பைத்தியமா நீங்க? நான் லைட்டை பார்க்கவே இல்லை, நானே இப்பதான் பார்க்குறேன்.
வந்துருச்சு நினைச்சு சீக்கிரம் வந்துட்டேன். பார்த்த வேலையே தோத்துட்டானே.
நான் சும்மா அதை பாட்டுக்கு போயிட்டு இருக்கு, வேகமாக தான் முடிக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து நீங்க தான் முடிச்சிருமா.
நில்லுங்க.
ஓ லைட்டு லைட்டு மாறுதா?
அம்மா இந்த குட்டி புழு என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது?
ஓகே, அது என்னங்க தற்கொலை பண்ண எனக்கு விழுந்துருச்சு உண்மையாலே. எங்க இருங்க இருங்க, குதிச்சாதீங்க. ப்ளூ வந்தனா மட்டும் குதிங்க. எங்க எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, தள்ளுங்க தள்ளுங்க.
வாங்க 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 சீக்கிரம்.
பைத்தியாக்கா, இருங்க இருங்க, டைம் போயிட்டு இருக்கு. ஐயா சீக்கிரம் வர மாட்டியா?
இருங்க இருங்க இருங்க, கொஞ்சம் டைம் இருக்கு.
இருங்க, நான் குதிச்சோன்னு நீங்க போங்க.
ரைட்டு
ஓகே, நீங்க எப்படி வரீங்க?
இப்படிதான்.
ஓ சி சி, வாங்க அப்ப தள்ளுங்க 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 தள்ளுங்க, சீக்கிரம் தள்ளுங்க தள்ளுங்க.
சீக்கிரம் சீக்கிரம் தள்ளுங்க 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 இல்ல.
த்ரீ டூ ஒன் இல்லைங்க.
ஆ இது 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 லேட் பண்ண.
ஐயோ சீக்கிரம் முடிச்சாலுமே.
ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்க நண்பர்களே.
வரப்போதுங்க வரப்போதுங்க.
சீக்கிரமா லைக் பண்ணா சந்தோஷமா இருக்கும்,
எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அதான் இருங்க, நான் நம்ம பிடிச்சிருந்தா அடுத்து என்ன கேம் பண்ணலாம்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாக்குறவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்.
ஓகேவா? அது அது ஃப்ரீயா இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும்.
நில்லுங்க நில்லுங்க.
அதாவது என்ன ஃப்ரீ கேம்ஸ். ஓகேவா? நீங்க எவ்வளவு சப்போர்ட் பண்ணீங்களோ நம்ம பெய்டு கேமும் பண்ணலாம். ஓகேவா? பெய்டு கேம்னா காசு கொடுத்து வாங்குற கேம். ஓகே, ஸ்டீம் எல்லா கேமும் காசை தான் ஃப்ரெண்ட்ஸ் விற்கிறானுங்க. வா மேலே இறங்க.
அந்த ஒன்னு பிளாக் சீக்கிரம் அந்த ஒரு பிளாக் கொண்டு வந்து தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
ஓ தள்ளி விடணுமா? நான் போயிட்டு இருங்க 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 இருங்க.
ஏதாவது டோன்ட் பிரஸ்ன்னு சொல்லுங்க. இருங்க சீக்கிரம் சீக்கிரம்.
என்னங்க டோன்ட் பிரச்சனை இருக்கு?
அது தொலைஞ்சிடாதீங்க, என்னன்னு தெரியல. ஆபத்துக்கு மேலே ஆபத்தா இருக்குது.
சும்மா அப்படிதாங்க சொல்லுவாங்க. அழுத்தம் வாங்க.
வேணா சொல்றது கேளுங்க. பெரியவங்க சொல்றது சி இல்ல சார், சின்னவங்க சொல்றது கேட்டுக்கோங்க சார்.
என்னங்க நீங்க நீங்க பெரியவங்களா? சரி வாங்க, நீங்க மீச்சரா என் கண்ணு தெரியாம உள்ள வாங்க.
ஆ
நில்லு நில்லு, டைம் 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 யா டைம் யா டைம் யா.
ஐயோ
இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ள போய் ஆகணும். சீக்கிரம் இருங்க இருங்க, வந்துடாதீங்க, அவசரப்படாதீங்க. பொறுமை பொறுமை பொறுமை. வாங்க வாங்க வாங்க. ஜம்ப் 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 வாங்க, ஜம்ப் ஜம்ப். ஆ ஜம்ப் பண்ணுங்க. சீக்கிரம் சீக்கிரம் நில்லுங்க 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 நில்லுங்க.
ஐயோ, ஏன் ஏன் கத்துற? நில்லுங்க.
பொறுமையா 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 முடிப்போம். லாஸ்ட் லெவல் தான், பிரச்சனை இல்லை. ஓகே, பொறுமையா பொறுமையாவே இருங்க. இருங்க இருங்க இருங்க. ஆ போட்டு போட்டு இப்போ போங்க.
ஓகே ஃபினிஷ்
ஆ போங்க. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அடுத்த லெவல் நம்ம போயிடலாம்.
முடிஞ்சது நண்பர்களே.
ஓகேவா?
வேற ஏதாவது லெவல் இருக்கான்னு பார்ப்போம்.
வாங்க.
ம் இல்லை, பேட்டில் தான் இருக்கு.
ஜம்ப் பேட்டிலா? ஓ பேட்டில் நினைக்கிறேன், சண்டை போடுற மாதிரி.
சரி,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஒரு தடவை போட்டு பார்க்க நண்பர்களே.
வேண்டாங்க வேணாங்க வேணாங்க, எதுக்கு எதுக்குங்க பிரச்சனை.
சரி விடுங்க,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேம் முடிச்சிட்டோம்.
இதோட வீடியோ முடிச்சுக்கலாம் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நீங்க ஏதோ சொல்லணுமாங்க?
சொல்ல வேண்டியதே சொல்லிட்டீங்க, இதுக்கு மேலே நான் என்ன சொல்றது?
அப்படியா? சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீ
சொல்லுங்க சொல்லுங்க.
அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அது விட உங்கள் வீடும் பெருமுறை.
நன்றி, வணக்கம்.
என் பேர் என் பேர் இல்வான், அவன் பேர் அசத். ஓகேவா?
இப்போ இது இன்ட்ரடக்ஷன் தேவையாப்பா?
எது வந்தாலும் தேவை தானே. Okay friends, bye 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 bye.
நன்றி, வணக்கம், பாய்.